அண்ணே.
ஹலோ.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் தம்பி.
அண்ணா, இந்த நம்ம ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்லண்ணே, இப்போ நம்ம பிரசாத் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி தகவல் வந்துச்சுண்ணே. அதான்
ஆமா தம்பி, ஆமா தம்பி, இப்பதான் காலையில இறந்துட்டாரு.
என்ன பிரச்சனைண்ணே ஆக்சுவலாக? ஏன்னா அது நிறைய பேருக்கு தெரியாமலேயே இருக்குது அது.
தம்பி.
ஆ ஆ
இவர் மேலூர் 18 பட்டியை சேர்ந்த புதுச்சுக்காம்பட்டிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜசேகரன் மகன் தம்பி. இவர் பேர் தான் பிரகாஷ்.
சரிண்ணே சரிண்ணே. வயசு என்ன இருக்கும்ண்ணே இவருக்கு?
ஒரு 25-26 வயசு இருக்கும் தம்பி.
சரிண்ணே சரிண்ணே.
அதாவது புதன்கிழமை நைட்டு ஒரு 8 மணிக்கு மேலூர் பஸ் ஸ்டாண்டு முன்னாடி பைக்கில் வராப்புல.
சரிண்ணே சரிண்ணே.
அவங்க பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க ஒரு 2 பேர் பைக்கில் வராங்க. பைக்கும் பைக்கும் இடிச்சுக்கிட்டுறாங்க.
சரிண்ணே சரிண்ணே.
இதுதான் தம்பி நடந்தது. இதுக்கு வந்து வாக்குவாதம் ஆகுது, சில சின்ன வாக்குவாதம் ஆகுது.
சரி சரி.
உடனே என்ன செஞ்சிடப்ப அவர் லோக்கல்ல பக்கத்துல இருக்கிற ஒரு சொக்கம்பட்டின்னு அவங்க சமுதாயத்துல இருக்கவங்க ஒரு 3-4 பேருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறாப்புல.
ஐயோ, அப்போ ரெண்டு பேரும் தெரிஞ்சிருக்கா? ஏற்கனவே தெரிஞ்சவங்க தானா?
இல்லை இல்லை இல்லை, இது யதார்த்தமானது.
சரி சரி.
இவர் கூலி வேலை பார்க்குறாரு தம்பி. அன்றாட இது எதையாவது கிடைச்சிதுன்னா அந்த மாதிரி கூலி வேலை பார்க்குறாப்புல.
முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் பையனா இருந்தாலும் கூலி வேலை தான் பார்க்குறாருண்ணே.
ஆமா தம்பி, ரொம்ப கஷ்டப்படுறவங்க. அவங்க அப்பா காலத்துல நல்லா இருந்திருக்காங்க.
ஆ ஆ.
இப்போ ஒரு தம்பி கொஞ்சம் கஷ்டப்படுறவரா இருந்தாரு, ரொம்ப இதாக இருக்காரு.
சரிண்ணே சரிண்ணே.
அப்போ ரெண்டும் பைக்கும் பைக்கும் முட்டிக்கிட்டதுமே வாக்குவாதம் ஆகுது. அப்படி என்னாச்சுன்னா அவன் லோக்கல்ல பக்கத்துலேயே இருக்கு, ஒரு மிஞ்சி போனால் ஒரு 500 மீட்ரு.
ம் ம். ஆ ஆ.
அந்த ஊர்ல அவனுக்கு தெரிஞ்ச பயலைகளை வர சொல்லி 4 பேரும் சேர்ந்து அடிச்சிடுறாங்க.
சரிண்ணே. சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அடிச்சு பக்கத்துல இருக்க கம்பி கல் தலையில அடிச்சிடுறாங்க.
ம் ம். சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அடிச்சு ரொம்ப ஆனோடனே கூட்டம் கொஞ்சம் கூண்டதுமே ஓடிடுறாங்க.
அவங்க ஓடிடுறாங்க.
ஆமா, அதுவும் இங்க வந்து அவங்க ஊருக்காரங்களே டாட்டான்னு ஒரு அண்ணன் இருக்காப்புல, டாட்டா பிள்ளான்னு, அவர் வந்து மறைச்சிருக்காப்புல.
சரி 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 சரி
அவர் மறைச்சதுக்கு அப்புறம் தான் கூட்டம் நெருங்க. ஏன்னா அது மேலூர் பஸ் ஸ்டாண்ட் வேற, கூட்டம் கூடவுமே ஓடிட்டாங்க.
சரி சரி. அங்கே போலீஸ் அந்த இடத்துல எதுவும் இல்லையாண்ணா போலீஸ்?
அதுக்கப்புறம் தான் தம்பி வந்தாங்க.
சரிண்ணே சரிங்கண்ணே.
இப்போ அவங்க வந்ததுமே இது ஆம்புலன்ஸ் வர சொல்லி மதுரை ஜிஹெச்சுக்கு ஜிஆர்ஹெச்சுக்கு கொண்டு போயாச்சு தம்பி.
ஆ ஆ. சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இப்போ ரொம்ப அவர் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தது. ஆப்ரேஷன் பண்ணாங்க தம்பி தலையில். அப்பயும் பிளட் வந்து லீக் ஆயிடுச்சு, நிற்கலை.
ஆ ஆ. சரி சரி. சரிங்கண்ணே.
இப்போ இன்னைக்கு காலையில் இறந்துட்டார் தம்பி. இது வரைக்கும் மொத்தம் 4 அக்யூஸ்ட் தான் தம்பி.
ஆ.
அதாவது அவங்க 307ஆவே போடலை. இப்போ இதுவே நாங்கள் இன்னைக்கு சாலை மறியல்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நேற்று நைட்டு 8:30 மணிக்கு 307 ஆல்டர் பண்ணி கொடுத்தாங்க.
ஓ ஓ ஓ. சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
வெறும் 294B, 323, 324, 5X Part 2 இதோடு நிப்பாட்டிக்கிட்டாங்க.
ம் ம் ம். சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இப்போ நாங்கள் இன்னைக்கு பிரச்சனை பண்ண, ஏங்க ஒரு ஆப்ரேஷன் பண்ணி சீரியஸாக இருக்கீங்க, அவனுக்கு ஒரு 307ஓட போடலை, நீ என்னங்க நாளைக்கு நான் சாலை மறியலுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆல்டரே பண்ணாங்க.
ஆ ஆ ஆ.
அண்ணன் திருமாரஞ்சியும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க டிஎஸ்பிக்கு, சார் போட்டாச்சு சார், நாங்கள் 307 சார் போட்டோம்னு போய் சொல்லிடுறாங்க.
ம் ம். சரி சரி. ஆ ஆ ஆ. சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அதுக்கப்புறம் நாங்கள் எஃப்ஐஆரே அந்த அண்ணனுக்கு அனுப்பிடுறோம், திருமாரஞ்சி அண்ணனுக்கு.
ஆ. சரி சரி.
அப்புறம் அவருக்கு என்ன, இல்லை இல்லை சார் இந்த இப்போ ஆல்டர் பண்ணிடுறோம் சார் அப்படிங்கிறாங்க.
ஆ.
அதான் போலீஸ் ரொம்ப மெத்தன போக்கில் இருந்துட்டாங்க. இப்போ நாங்கள் நேற்று நைட்டு கூட போய் கேட்குறோம் இன்ஸ்பெக்டர்கிட்ட.
சரி சரி. ஆ, இன்ஸ்பெக்டர் பேருண்ணே?
சிவசக்தி.
சிவசக்தி. சரி, சரி.
சிவசக்தி.
சரி, சரி.
நாங்கள் போய் கேட்குறேன், 2 பேர்த்த இன்னும் பிடிக்கல, 2 பேர்த்த பிடிச்சதுக்கப்புறம் சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க.
ஆ, ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
இது வரைக்கும் பிடிக்கல.
சரி, சரி, சரி.
இப்போ அந்த ஆல்ரெடி 2 பேர் இருந்தவங்கள 307 மூலியம் 307 இல்லாமல் ஃபைனான்ஸ் பார்ட் 2ல ரிமாண்டு காட்டிட்டாங்க.
சரி, சரி.
இப்போ ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க.
சரி, சரி. இப்ப இறந்ததுக்கு அப்புறம்.
நேற்று நாங்கள் போராட்டம்னு எனக்கு அறிவிச்சதுமே நேற்று ஆல்ட்ரு பண்ணாங்க.
ஆ, ஆ. சரி, சரி.
இது வரைக்கும் 2 பேர்த்த பிடிக்கல தம்பி. இப்போ ஊர் எல்லாரும் கிராமத்துலேருந்து எல்லாம் வந்திருக்கேன்.
ஆ,
இதுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்காம நாங்கள் பாடி அது வாங்குறதா இல்லை தம்பி.
ஆ, ஆ. ஏதோ பேச்சுவார்த்தை நடக்குது. ஆளுங்கட்சியிலேருந்து பேசி காசு குடுக்குறதா சொன்னாங்க.
இல்லை தம்பி, அமைச்சர் அதான் அவங்க ஊரை சேர்ந்தவங்க, அந்த அமைச்சர் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைப்பார்ல, அதனால் அப்படி பேசணும்னு பார்க்குறாங்க.
ஆமா, ஆமா.
ஆனால் அவங்க குடும்பத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க, கிராமத்து மக்கள் ஸ்ட்ராங்காக இருக்காங்க தம்பி.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி வண்டி மோதிக்கிட்டதுக்கு ஒரு கொலைன்னா எப்படியா?
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே. ஏதாவதுண்ணே நம்ம வேற ஏதாவது ரிவெஞ்சுனா கூட பரவால்ல. இப்ப மத்த சமூகங்கள நம்ம வந்து நம்ம பட்டியல் சமூகங்கிறோம், அந்த சமூகங்கிறோம்.
ஏதாவது ஒரு
ஆனா வந்து ஒற்றுமையா நின்னு போராடுறாங்களாண்ணே? நம்ம இவ்வளவு பெரிய பெருமைகள் கொண்ட சமூகத்துல வந்து இது கூட போராடலைன்னா எப்படி?
கண்டிப்பாக தம்பி, கண்டிப்பாக தம்பி.
கண்டிப்பா அந்த குடும்பத்துக்கு உறுதுணையா இருங்கன்னா, நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு செய்திகள மக்கள்கிட்ட கொண்டு போறோம். நீங்க பேசுனத இப்போ நம்ம ரெக்கார்ட மக்கள்கிட்ட கொண்டு போலாம்லண்ணே?
சரிங்க தம்பி, சரிங்க தம்பி. இப்போ மேலூர் பஸ் நிலையம் முன்பு சாலை மறியல் நடக்க போகுது தம்பி. எல்லாத்தையும் வர சொல்லிடுங்க. இந்த வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
சரிங்கண்ணே.
நன்றியா.
சரிங்கண்ணே. இப்போ நம்ம இது நம்ம இப்போ அடுத்த கட்ட போராட்டங்கள் எந்த மாரி இது பண்றாங்கண்ணே? யார் ஒருங்கிணைக்கிறா?
இந்த இப்போ சாலை மறியல் போடுறது எல்லா தலைவர்களும் வரப்போகிறாங்க தம்பி. அடுத்த கட்ட நடவடிக்கை.
சரிங்கண்ணே.
நன்றி தம்பி.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே, சரிங்கண்ணே.
ம்.
நன்றிண்ணே.